ஹாய் வணக்கம் ariyalur vibes நேயர்களே. மே ஒன்றாம் தேதி உலகத்தில் உள்ள அனைத்து உழைப்பாளர் தொழிலாளர்களுக்கு தினமாக அறிவித்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதனால தான் இன்றைக்கி நாங்கள் சிவப்பு சட்டையில் நம்ம அரியலூரில் உழைப்பாளர்களை கவர் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம இன்டர்வியூ எடுக்க தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓனர் சார், நீங்கள் எதுவும் சொல்லணுமா?
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம், அதாவது இப்போ நாங்கள் இந்த bus stand road Ariyalur Anna சாலையிலேருந்து அப்படியே நாங்கள் வாக் பண்ணி ஒவ்வொருத்தராக பேச போகலான்னு இருக்கோம். இதில் நிறைய பேரை வந்து எடுக்கலாம், நிறைய பேரை நாங்கள் மிஸ் பண்ணலாம். ஸோ அதனால் அவங்களாம் தவறாக எடுத்துக்க வேண்டாம். இங்கே வந்து மைக்கு பிடிச்சி பேசுகிற இவரும் உழைப்பாளி தான், அதை கேமரா எடுக்கிற அவரும் உழைப்பாளி தான், ஒவ்வொருத்தரும் உழைச்சி சாப்பிட்றாங்க, எல்லாமே உழைப்பாளி தான். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.
சமர்ப்பணம்.
அண்ணன் ஏதோ சொல்ல வர்றாரு.
எங்களுக்காக நீங்கள் இந்த உழைப்பாளர்களுக்காக நீங்கள் இந்த வெயில்லையும் வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க. உங்களை குளிர்விக்கிறதுக்காக நன்னாரி சர்பத்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணா, ஓகே.
அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
வணக்கங்க. என் பேர் அப்பாருங்க, மேட்டுப்பாளையங்க.
மேட்டுப்பாளையம்.
ஓகேங்க.
அண்ணா எத்தனை வருஷமாக இந்த தொழில் செஞ்சுட்டு வரீங்கண்ணே?
இந்த செயல் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக செய்கிறேங்க.
சரிங்க. மன நிறைவாக இருக்கீங்களாண்ணே?
ஆமாங்க. மன நிறைவாக இருக்குங்க இருக்குங்க.
இருக்கீங்கண்ணே. நிறைய பேர் என்ன தான் உழைச்சாலும் பத்தலை, எனக்கு பா காசு வரல பணம் வரலன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
எனக்கு இந்த தொழில் போதுங்க, போதுங்க.
போதும்.
உழைச்சி முன்னேறணும் மக்கள், அதாங்க என்னோட கருத்து.
வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இந்த தொழில் பண்ண எனக்கு இது போதும் அப்படின்றாரு பார்த்தீங்களா? உண்மையான உழைப்பாளிகளுக்கு இதுதாங்க, எனக்கு போதும், மகிழ்வு. நன்றிண்ணே.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அக்கா, உங்கள் பேர், நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து ஒரு பத்து வருஷமா குறைஞ்சது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஊருக்கு வந்து நான் ஒரு வருஷம் தான் ஆகுது. பாப்பா படிக்கிறதுனால இங்கே வந்து வியாபாரம் பண்ணோம். இங்கே எங்கள் ஊர் இளையூர் வாரியங்காவல், அங்கேருந்து தாங்க வந்து வியாபாரம் பண்ணோம். குறைஞ்சது பத்து வருஷமாக நாங்கள் வியாபாரம் பண்ணி. எதை நம்மள்ட்ட வந்து அடுத்தவங்களை கையேந்தி நிற்காம நம்மளே நிற்கிற மாதிரி நமக்கு ஒரு தெம்பு இருக்கும். நம்ம இன்னைக்கு வியாபாரம் பார்த்தா நம்ம செலவு பண்ண நல்லா நிறைய செலவு பண்ணலாம். மற்றவங்க எதிர்பார்த்து இருந்தோம்னா நமக்கு ஒன்றுமே செலவு கிடைக்காது. அதனால நம்ம முடிஞ்ச அளவு பார்த்து கொண்டு தான் நம்மளே.
நீங்களே க வண்டியை ஓட்டிகிட்டு போகிறது, நீங்களே சேல்ஸும் பார்த்துறீங்க.
ஆ இல்லை இல்லை வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆ,
நாங்கள் ஆள் இல்லாதப்ப மட்டும் நான் ஓட்டிப்பேன்.
ஆள் இல்லை அப்படின்னா அந்த வண்டியை எந்த வண்டியாக இருந்தாலும் நாங்கள் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிருவோம்.
அப்படிலாம் இல்லை.
சரிங்க, உங்களுக்கு வந்து ariyalur vibes எங்களோட சார்பாக உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.
ஏழை எளிய மக்கள் தினந்தோறும் தனது உழைப்பையே உயிர் மூச்சாக கொண்டு உழைத்து கொண்டிருக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு உழைப்பாளி தின நல்வாழ்த்துக்கள்.
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய உழைப்பாளிகளை பார்த்துருப்போம். அதில் வந்து பெரிதும் இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னா அது எந்த உழைப்பாளர்களை சொல்லுவீங்கண்ணே?
என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை தான் நம்ம கடவுள்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகேண்ணே,
தினந்தோறும் நமக்கு உணவு அளிக்கும் விவசாயிகளை தான் நாங்கள் வந்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை முன்னேற்றத்துக்கு அரசு முன்முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு என்னோட கோரிக்கையை நான் அரசுக்கு வைக்கிறேன்.
உழைச்சி சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது நமக்கு.
ஓகேண்ணே, ஓகே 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 ஓகேண்ணே.
அடுத்தவன்ட்ட பத்து ரூபா கேட்கக்கூடாது, திருடக்கூடாது, அதுதான் மெயின். வீட்டில் இருந்துச்சு, பிள்ளைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டு காப்பாற்றினா பிள்ளைங்க எதுவும் மதிக்கலை.
மதிக்கலை, அதை விடுங்கண்ணே. நீங்கள் மகிழ்வாக இருக்கீங்களாண்ணே?
நம்ம நாம் எந்த கவலையும் கிடையாது.
அவ்வளோ தொந்தரவு கூடாது.
அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கூடாது. நம்ம சம்பாதிக்க முடிஞ்சால் பார்க்கும், இல்லையா செத்துடணும்.
ஐயோ
இருந்தால் சம்பாதிக்க முடிஞ்சால் முடியும் சாப்பிடணும், இல்லையா செத்துடணும்.
அண்ணா அப்படிலாம் வேணாம். இந்த இன்றைய நாளில் வந்து நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏன்னு வைங்களேன்.
சொல் இன்னைக்கு மேத்தணும்.
ஆ ஆ
நம்மளால முடியாத கட்டத்துக்கு என்ன பண்ணுவோம்? அப்புறம் ஒருத்தன்ட்ட பத்து ரூபா கொடுன்னு கேட்கக்கூடாது, போய் பிச்சை எடுக்கக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது.
அது சார் நான் சொல்லலாம்.
முடிஞ்சால் சாப்பிடணும், இல்லையா கதையை முடிச்சிக்கணும்.
ஓகேண்ணா. நான் ஒரு நிறைய மனிதர்களை பார்த்துருக்கேன்.
ம்
அதில் வந்து இந்த கவரிமான் பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு வார்த்தைக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு வைங்கண்ணே, அது நீங்கள் தானே.
ம் ம்
ரொம்ப நன்றிண்ணே. ஒரு கட்டி பிடிச்சிக்கிட்டானே.
சரி, ஓகே ஓகே ஆ ஓகே ஆ.
ஓகேண்ணே, கட்டி பிடிச்சிக்கிட்டானே உங்களை ஒரு வாட்டி. ஓகேண்ணே, நன்றிண்ணே.
விவசாயிகள் அவங்க எப்படி நம்ம அவங்க இல்லாமல் உயிரோட இருக்க முடியாதோ அது மாதிரி நீங்கள் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு உழைப்பாளர் தின, ஸோ அதை முன்னிட்டு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்கள் சார்பாக, உங்களோட பேருந்து ஓட்டுநர் சார்பாக என்ன சொல்ல விரும்புறீங்க? எங்களோட உயிரெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு ஆள்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேசஞ்சரை ஏற்றி இறக்கி பத்திரமா கொண்டு போய் சேர்க்குறது எங்கள் கடமை. இதை ஒரு சாமியாக நினச்சி பேசஞ்சரை வந்து எங்கள் வீட்டு பிள்ளைங்க மாரி கொண்டு போய் சேர்த்துட்டு வரோம். உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
கருப்பையா, ஜெமினாத்தூர் கருப்பையா அண்ணா வந்து எனக்கு ஒரு முப்பது வருஷமாக தெரியும். இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி பாய் கிட்ட சொன்ன மாதிரி தான் அந்த போலீஸ் குவார்டர்ஸில் நாங்கள் சிறு பிள்ளைய குழந்தை பருவத்தில் பருவத்தில் இருக்கும் போதே அண்ணா இங்கே நொங்கு வெட்டுறாரு. என்ன வெட்டிட்டு இருக்காரு இல்லைண்ணே?
நொங்கு வெட்டிகிட்ருக்கோம்.
ஆ, நொங்கு வெட்டிட்டு இருக்கீங்க.
வெயில் நாளையில் வெயில் சீசனில்
வெயில் சீசனில் மழை வருதோ இடி வருதோ இல்லையோ அண்ணன் வந்துடுவீங்க நொங்கோட.
ஆ நொங்கோட வந்துடுவோம்.
ஓகேண்ணே.
உழைச்சி சாப்பிட என்றைக்கும் வேர்வை சிந்த சிந்த உழைச்சி சாப்பிடுவோம்.
உங்களுக்கும் அக்காவுக்கும் இனிய உலக உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்ண்ணே.
ம்
ஓகேண்ணே. உங்ககிட்ட நாங்கள் நொங்கு வாங்கிக்கலாமா? சரி, ஓகே.
வாங்கிங்க.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நொங்கு கொடுங்கண்ணே.
சரிங்க சரி.
உங்களுக்கு ஒரு நூறா? ஓகே, அவருக்கு ஒரு நூறு, எனக்கு ஒரு ஐம்பது, ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நொங்கு கொடுங்க.
ஆ.
கோடை காலத்தில், வெயில் காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டடக்கலை செய்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்க, இந்த மாதிரி வெயிலில் நிறைய கஷ்டப்படுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களுக்கு அந்த மாதம் மட்டும் ரொம்ப சிரமமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ உங்களோட உழைப்பை பற்றியும் மக்களுக்கு உங்களோட கருத்தையும் உங்களோட வாழ்த்தையும் சொல்லுங்கள்.
அதாவதுங்க பொதுவாக வந்து வெய்ய காலத்து போது ரொம்ப கஷ்டம். வெய்ய காலத்தில் வெளி வேலை செய்ய முடியாது, கஷ்டம். ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு நம்ம செஞ்சு தான் ஆகணுங்க. ஏன்னா செஞ்சால் தான் நம்ம பொழப்ப நடத்த முடியும், நம்ம குடும்பம் நடத்த முடியுங்க. நான் வெயிலும் பார்த்தோம்னா நம்ம குடும்பம் நடத்த முடியாது. அப்போ இந்த குடும்பம் நடத்தணும்னா நமக்கு வெ மழையும் வெயிலும் பார்க்கணும். நம்மளே இப்படி கஷ்டப்படுறோம்னா இந்த விவசாயம் அவன் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ அது அது அவன் அதையும் நம்ம பா யோசனை பண்ணுவாங்க. அவங்க அந்த வெயில் மழையும் பார்த்தாங்கன்னா உழைக்க முடியாது இல்லைங்க. அப்போ நம்ம சாப்பிட முடியாது. எல்லா உழைப்பாளர் தி தினத்துக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் மீண்டும் சிறப்பாக வரணும், உழைக்கணும், நல்லா இருக்கணும். உங்கள் செய்தி என்ன செய்தி?
ariyalur vibes.
அரியலூர் வாய்ப்பு செய்தி அவங்களுக்கும் நன்றி. நீங்கள் இவ்வளோ எங்கள் நம்ம பேட்டி எடுத்ததுக்காக உங்கள் ச உங்களுக்கு உங்கள் சார்பாக எல்லாத்துக்குமே நன்றி. உழைப்பாளர் தினம் எல்லாத்துக்குமே மீண்டும் வாழ்க, மீண்டும் நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த அரியலூர் மாவட்டம் மீண்டும் சிறப்பாக வரணும். அதுக்கு என்னோடய வாழ்த்து. கோயம்புத்தூர் சார்பாக என்னோடய வாழ்த்துக்கள்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அதாவது உங்கள் உங்களோட கஷ்டம் என்னன்னு கேட்டேன், நீங்கள் எல்லாரோட கஷ்டத்தையும் சொல்லி அதை கம்பேர் பண்ணக்குள்ள இது ஒரு பெரிய கஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு உண்மையாலுமே நீங்கள் இந்த வெயில் காலத்தில் வேலை செய்யறத நான் பல நாள் யோசிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பர்ண்ணா.
பாய் வணக்கம் பாய்.
வணக்கம் வணக்கம்.
என்ன ஊர் பாய் நீங்கள்?
நாங்கள் சொந்த ஊர் மணப்பாறை.
மணப்பாறை.
ம்
அரியலூரில் எத்தனை வருஷமாக இந்த கடை வச்சுருக்கீங்க?
முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
முப்பத்தஞ்சு வருஷம். ஓகே, நான் சரியாக தான் சொல்லிட்டேன்.
என்ன நான் கஷ்டப்படுறேன், ரோட்லேயே ரோட்லேயே கஷ்டப்படுறேன்.
ம்
ஏதோ வண்டி ஓட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இதுதான், இது வேறு ஒன்றும் கிடையாது.
நாற்பது வருஷம் ஆகுது கடை வச்சு.
ஆ,
உழைச்சி தான் சாப் உழைச்சி தான் சாப்பிட்றேன்.
அங்கே பார்த்து பேசுங்க.
மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
மகிழ்ச்சியாக இருக்கீங்க. ஓகே, யாரையும் எதிர்பார்க்கல?
யாரையும் எதிர்பார்க்கல.
ஓகே, இனிமேல் எதிர்பார்க்க மாட்டீங்க?
இன்னுமே எதிர்பார்க்க மாட்டோம்.
ஓகே, உழைப்பாளர் நம்ம உழைப்பாளர் மக்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
உழைப்பாளிக்கு ந நன்றி.
நன்றி. வாழ்த்துக்கள் இல்லையா?
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுறதுக்கு இங்கே போதுமான யாரும் காணோம். அது காலையிலே கும்பிட்டுருக்கணும், கொடியேற்றிருக்கணும், எல்லாம் செஞ்சிடணும். இது யாரும் இங்கே இல்லை.
உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி கொண்டாடினா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும்.
ஆ சந்தோஷம். இங்கே கொடியேற்றுறதுக்கு யாரும் இல்லை. ஏதாவது கொடியேற்றிருக்காங்களா உழைப்பாளர் தினத்துக்கு? தொழிலாளர்களுக்கு அந்த இது மரியாதை இல்லை.
கண்டிப்பாக அடுத்த முறை இது நடக்கும்னு நான் நடக்கும்னு ஆசைப்பட்றேன்.
அது நடக்கும், நடக்கணும்.
கண்டிப்பாக நடக்கும்.
நடந்தால் அப்போ வந்து உழைப்பாளர் தினத்துக்கு அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும்.
இல்லை, உங்களோட கோரிக்கை உண்மையுமே ஒரு நியாயமானது.
இல்லை, யாராவது பாருங்கள், உழைப்பாளர் தினத்துக்கு யாராவது கொடி கட்டி போகிறாங்களா? ஜனங்க நடமாட்டம் இருக்கா? சும்மா அப்படியே திறந்த மாதிரி இருக்குது, யாருமே இல்லை. அப்போ அந்த உழைப்பாளர் தினத்துக்கு அந்த மரியாதை இல்லை.
அதாவது சந்தோஷத்தை மட்டும்தான் நாங்கள் பகிர்ந்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு இந்த வருத்தத்தையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
வருத்தம் வருத்தம்.
அனைத்து உழைப்பாளர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறோம். எவ்வளோ உழைத்தாலும் எவ்வளோ நேர்மையாக இருந்தாலும், நேர்மையும் உண்மையும் எங்கே இருந்தாலும் விசுவாசமாக இருந்து நம்ம நம்பி இருக்கிறவங்களுக்கு நியாயமாக நேர்மையாக உழைத்து கொண்டு நம்மளால் முன்னேறி போயிட்டே இருப்போம். ஆனால் உழைப்புக்கு நம்மளோட நேர்மைக்கு என்றைக்கும் நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. அதை மட்டும் நம்புங்க, உழைப்பை மட்டும் நம்புங்க. ரொம்ப நன்றி.
நன்றிண்ணே.
இன்றைக்கி உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். நான் இருபத்தஞ்சி வருஷமாக கடை வச்சுருக்கேன், உழைச்சி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அதுமாரி உழைப்பா உழைப்பாளர்கள் இன்றைக்கி ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கணும்.
இன்னைக்கு மட்டும் தான் சந்தோஷமா இருக்கீங்களா?
இன்றைக்கி ஒரு நாள் சந்தோஷமாக இருங்க அப்படி.
சந்தோஷமா இருங்கன்றாரு.
சந்தோஷமா இருங்க.
ஆ உழைக்கிறவங்களுக்குன்னு இன்றைக்கி ஒரு இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாள்.
ஓகே, நல்ல கருத்துண்ணே.
அதனால் இன்றைக்கி எல்லாம் சந்தோஷமாக இருங்க.
உழைப்பாளர் தினம் உழைப்பாளர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். நல்லா உழைத்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அவங்க குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்க வேண்டும். இன்னொன்று பகிர்ந்துக்கிறேன், இன்று அஜித்து மே ஒன்று பிறந்த நாள்.
சூப்பர்.
அவர்களுக்கு கோடான கோடி வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் வேல்முருகன்.
இத்தனை இருபது வருஷமா ஆட்டோ ஓட்டி உழைக்கிறீங்க. உழைப்பாளர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய மகிழ்வுகளையும் தெரிவிச்சுக்கோங்க.
உழைப்ப உலக உழைப்பாளர் தினம் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வ மே தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்று போல் எப்பவும் உடல் உழைப்போடு, உடல் உறுதியோடு, வ உடல் வலிமையோடு
உடல் வலிமையோடு
இருக்கணும். இந்த உழைப்பாளர் தினம் வந்து மென்மேலும் உழைப்பாளர்கள் நல்லா இருக்கணும். நன்றி.
இனிய உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள் பெருசாகி என்ன மாதிரிலாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் போகலான் இருக்கோம்.
நீங்கம்மா?
எம்பிபிஎஸ்.
சரி, ஓகே. அவங்க ரொம்ப கூச்சப்படுறாங்க. உழைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டு தானே? இப்போ இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வராதனால நீங்கள் பேச கூச்சப்படுறீங்க. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கழிச்சு நாங்கள் வந்தோம்னா ஐயோ இந்த பொண்ணு அப்படின்னு ஓடுற அளவுக்கு நீங்கள் பேசணும், சரிங்களா? ஓகே.